அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி இரவு வானிலை நிலவரம். டெல்டாவை நெருங்கும் டிட்வா 48 மணி நேரத்தில் 600 மில்லிமீட்டர் மழை தாங்குமா டெல்டா? வெள்ள அபாயம் உறுதி. இதில் எதுவுமே மிகைப்படுத்தப்பட்டது இல்லை. இது எதுவுமே மிகைப்படுத்தி நாங்கள் சொல்லவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது நிச்சயமாக டெல்டாவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தாழ்வு மண்டலமாக மாறிடுச்சா, அதனால் வேகம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து புரளிகள் கிளம்பிகிட்டு இருக்கு. அதெல்லாம் அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தாழ்வு மண்டலமாக மாறினாலும், ஏன்னா நிலப்பகுதியிலே இருக்குது. அதை முல்லைத்தீவை கடந்து அது வந்து வடக்கு நோக்கி நகர்றப்ப, கடற்பரப்புக்கு வர்றப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது இன்னும் தீவிரம் பெறும். ஏன்னா கடல் வெப்பநிலை 31 டிகிரி இருக்குது. அதனால் இன்னும் கடுமையாக தீவிரமடையும். தீவிரமடைந்து அது வந்து ஒரு புயலாகவே தான் அது புதுச்சேரிக்கும் மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் இடையே கரையை கடக்கும். மரக்காணத்தை தாண்டிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது என்னன்னா சென்டர் பாயிண்ட்டு மயிலாடுதுறையாக இருக்கும், ரைட்டுங்களா? இது வந்து காற்று குவிதல் மேற்க விழும். மேற்க விழுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மணிக்கு 35 மில்லிமீட்ரு மழை எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம்னா ஒரு நாள்லேயே 60 சென்டிமீட்டர் மழை வரும். அப்படி வேணாம், விட்டு விட்டு பேஞ்சிச்சுனாலும் 30 சென்டிமீட்டர் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. 30 சென்டிமீட்டர் மழை நிச்சயமாக பேஞ்சு முடிஞ்சிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரைட்டு. அப்படி இல்லை, இது வந்து ஆக்சஸ் காட்டுற மாதிரி இது வந்து தள்ளி மத்திய மாவட்டங்கள் வழியாக உள்ளே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மத்திய மாவட்டங்கள் வழியாக போனாலும் டெல்டாவில் மழை இருக்கும். இப்போ வந்து நம்ம கணம்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம், ஏ யூனியன் பி யூனியன் சின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எந்த ஏ கணமாக இருந்தாலும் சரி, பி சி எதாக இருந்தாலும் டெல்டாவை மத்தியில் மாட்டும். டெல்டாவுக்கு மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. அதில் எந்த விதமான அபிப்பிராய பேதமும் இல்லை. இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மாலையில் டெல்டாவில் மழை இல்லை, லேசாக தூரி விட்டுருக்கு, அதனால் மழை பெய்யாது அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடக்கூடாது. இரவுலேருந்து மழை ஆரம்பிக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த மழைங்கிறது வந்து தொடர் மழையாக இருக்கும். நாளைக்கு வந்து எங்கேயுமே போக முடியாதுங்க, வெளியிலேயே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அத்தியாவசிய முதல்வர் கூட சொல்லியிருக்காங்க, இதாவது வந்து டிட்வா புயலப்ப யாரும் வெளியில் வராதிங்க 2 நாளைக்குன்னு சொல்லிட்டு. அது கரை கடக்கிற வந்து அதிகாரப்பூர்வ செய்தி வர்ற வரைக்கும் வெளில வராதிங்க. ஏன்னா மின்சாரம் இருக்காது, நீங்கள் டிவி பார்க்க முடியாது. இந்த மாதிரி மின்சாரம் தடைப்பட்டே தீரும். அதுக்கு வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துங்க. தடைப்படாமல் இருந்தால் நல்லது. தடைப்பட்டால் அது வந்து மின்சார ஊழியர்களால் அதை உடனே சரி பண்ண முடியுமான்னா சரி பண்ண முடியாது. அதனால் டெல்டாவில் நிச்சயமான மழைங்கிறது உறுதி செய்யப்பட்டது. திரும்ப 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 நான் எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னா, ரொம்ப பேர் அலட்சியமாக இருக்காங்க. இன்றைக்கி கூட சிலர் வந்து வயல்வெளிக்கு உரமிடுதலை நான் பார்க்குறேன். என்னடா அதில் பாழா போயிடுமே, வந்து நான் வரப்பு முழுவதும் தண்ணி நிற்கும்னு நினைக்கிறேன். 60 சென்டிமீட்டர் மழைலாம் தாங்குமாங்க டெல்டா? தாங்காது. ஆனால் வடிஞ்சு போயிடும். ஆனால் முழுவி தான் எந்திரிக்கும் பயிர். மேட்டுப்பாங்கான பயிர் முதல்லயே நட்டவங்க இருக்காங்கல்ல, இந்த 1009 அந்த மாதிரி பயிர் நட்டவங்க நல்லா உயரமாக இருக்கிறவங்க தப்பிச்சுப்பாங்க. ஆனால் காற்று அடித்து மழை பெய்ய போகுது சாயுமாங்கிறதுலாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடுமையான மழை அப்படிங்கிறதுனால நீங்கள் வெளியில் 2 நாள் போக முடியாது, போகக்கூடாதுங்கிறதுனால மருந்து மாத்திரைகளை வாங்கி வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். மருந்து ஏன்னா முதியவர்கள் எங்கே பார்த்தாலும் சுகர் இந்த மாதிரி டெய்லி மருந்து மாத்திரை வாங்குறோம் நான் பார்த்துருக்கேன். அன்னன்னைக்கு வாங்குறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து 2 நாளைக்கு உள்ளதை வாங்கி வச்சிங்க. விறகுல சமைக்கிறவங்க விறகு வச்சிங்க. கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போச்சு நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறவங்களாம் அதெல்லாம் முதல்லயே பார்த்து வச்சிங்க. அதை மாவு அரைக்கிறவங்க, டேங்கில் தண்ணி வச்சுக்கிறவங்க, தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறவங்க, அதாவது டேங்க்லேருந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறவங்க, பொது குடிநீர் இருக்குல்ல அவங்களுக்கும் நம்ம கரண்ட் இல்லாட்டினா அவங்களுக்கும் மோட்டரை இயக்க முடியாது, அவங்களுக்கும் தண்ணி இருக்காது. ஜென்ரேட்டர் வச்சு முடிக்கிறனா அதுக்கும் வாய்ப்பு இருக்காது. மழை மிக மிக கனமழை, சூறை காற்றுடன் கனமழை. ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அசாதாரண சூழல் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து மழை பொழிவை நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா ரெயின் தண்டர் மேப்பில் 40 மில்லிமீட்டருக்கு மேலே கீழே எதுவுமே காட்டல. ஒரு நாளைக்கு ஒரு 24 மணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 22 8 கிட்டத்தட்ட 80 சென்டிமீட்டர். 2 நாளைக்கு இந்த மாதிரி பெஞ்சிச்சுன்னா அந்த மாதிரிலாம் வேணாம், 50 சென்டிமீட்டர் பெஞ்சாலே இங்கே தகிர்நத்தம் தான், ரைட்டுங்களா? அதனால தான் திரும்ப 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 சொல்கிறேன். இது நான் உங்களை அச்சுறுத்துறதுக்காக சொல்லலை. அதாவது வந்து சிறிய ஒரு நிகழ்வையும் வானிலை ஆய்வு மையம் என்ன பண்ணுதுன்னா, இப்போ அதாவது அரசாங்கத்துக்கு ரெட் அலர்ட்டு, நாளைக்கு ரெட் அலர்ட்டு டெல்டாவுக்கு, நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துக்குலாம். அதனால் என்ன பண்ணுதுன்னா சிறிய நிகழ்வையும் அது பெருசாக எடுத்துக்கிட்டு அதற்கான இது வந்து எப்போதுமே செய்யும். அந்த மாதிரி புலி வருது புலி வருதுன்ட்டு அலட்சியம் பண்ணிவிட்டு புலி வந்துடுச்சுன்னா மாட்டிப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், புலி வரதான் போகுதுங்கிறது நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க, அதற்கான முன்னெச்சரிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் குடிநீர் முக்கியம், உணவுப் பொருட்கள் முக்கியம், முதியோர்களுக்கு மாத்திரை மருந்துங்கிறது முக்கியம், தங்கும் இடத்தை வந்து சாரல் படாதவாறு வச்சிருக்க வேண்டியது முக்கியம், கால்நடைகளை வந்து தாழ்வான பகுதிகளை கட்டாமல் கட்டணும். ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு பிறண்டு தண்ணி போச்சுல்ல, நான் சொல்கிறது அதிகமாக தெரியல அவங்களுக்கு, ஆனால் நாளைக்கு பட்ட பிறகு தான் தெரியும். அந்த மாதிரி ரோடு பிறண்டு தண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா குறைந்த நேரத்தில் அதி தீவிர கனமழை அப்படிங்கிறது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வானிலை ஆய்வு மையம் எப்பொழுதுமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொஞ்சம் அலர்ட் பண்ணும். ஆனால் இந்த வாட்டி 28 இன்றைக்கி ஆரஞ்சு தான், நாளைக்கு 29, 30, 1 மூணைக்குமே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. 2ஆம் தேதி கரை கடந்து போயிடும், அப்படியே வந்து தாழ்வு மண்டலமாக கூட மாறி போயிடும். ரைட்டுங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஐஎம்டியும் சொல்கிறோம், நாங்களும் சொல்கிறோம். அதனால் வந்து மின்சாரம் தடைபடும், எங்கேயாவது கிளைகள் பக்கத்தில் சின்ன சின்ன கிளைகள் முறிஞ்சிட்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து மழையில் நான் வெளியில் போகிறேன், புயல் அடிக்கிறத பார்க்குறேன், லேசாக வெக்காளிச்ச மாதிரி இருக்கும். புயல் இந்த பக்கம் போய் கரை கடந்துருச்சுன்னா அந்த பக்கம் போச்சுன்னா காற்று ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கம் போகும். லேசாக சென்டர் பாயிண்ட் வந்து மயிலாடுதுறையாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து மழை இருக்காது, காற்று டக்குன்னு ஒரு நிசப்தமாகி திருப்பி காற்று அடிக்கும். அந்த நேரத்தில் புயல் நின்று போச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி போனீங்கன்னா என்ன ஆகும், திருப்பி இந்த பக்கத்துலேருந்து காற்றடிக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? அதனால் இதெல்லாம் நான்லாம் பட்டிருக்கேன், நான் 98 நினைக்கிறேன், நான்லாம் பட்டிருக்கேன் அதை. இதெல்லாம் ஒரு தென்னை மரம் ஒரு பக்கத்துலேருந்து சாஞ்சு அடுத்த பக்கத்துலேருந்து திருப்பி இந்த பக்கம் நிமிர்ந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இதை டீல் பண்ணணும். எச்சரிக்கையாக இருங்க, வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் உயிர் என்ன இலங்கைக்கு இவ்வளோ தூரம் சொல்லியும் அங்கே எவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தென்னை மரத்துலேருந்து வந்து மக்களை காப்பாற்றுறாங்க. அங்கே தென்னை மரத்துலேருந்து விமானப்படை மூலியமாக மக்களை காப்பாற்றுறாங்க. இது வந்து மழைங்கிறது இங்கே இருக்க தான் போகுதுங்கிறதுல வந்து எந்த விதமான அபிப்பிராய பேதமே யாருக்குமே இல்லை, எந்த மாடலுக்குமே இல்லை. மழைங்கிறது பெய்ய தான் போகுது. கடுமையான, மிக கடுமையான அதி தீவிர கனமழை 60 சென்டிமீட்டருங்கிறது வந்து நான் வந்து ஒரு எல்லையை சொல்கிறேன், அதை தாண்டி அதுக்கு குறைச்சலாக பெய்யாது. ரைட்டுங்களா? அது குறைச்சலாக சொல்லி அதிகமாக பெஞ்சால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதிகமாக சொல்லி குறைச்சலாக பெஞ்சுன்னா என்ன சார் பயமுறுத்துறீங்கன்னுப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன். அதாவது வந்து புயல் உள்வாங்குற காற்று வெளிவிடுற காற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், இன்வர்ஜென்ஸ் டைவர்ஜென்ஸ்னு சொல்லிட்டு அதை வந்து சரியாக இருக்கிறனால இந்த புயல் இன்னும் வலுவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 60, 70ங்கிறாங்க, 80, 90, 100 வரைக்கும் கூட, 110 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காற்றினுடைய வேகம் பெருசாக இல்லை, கஜா புயல் மாதிரி இருக்காது. ஆனால் நீராவி காற்றை அதிகமாக வந்து இதுலேருந்து தென் அரைக்கோளத்துலேருந்து அது எடுத்துக்கிட்டு வர்றதுனால அதிகமான நீராவி காற்று அது வந்து கடுமையான மழையை அது வந்து கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே வேலையே கிடையாது. எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. அதனால் கடுமையான மழைங்கிறது இருக்குது. இது நான் கொஞ்சம் வெளியில் அவுட்டர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். ஏன்னா வெளியில் வந்திருக்கேன் நான் வேறு வேலையாக, அதான் அந்த முன்னெச்சரிக்கை சம்மந்தமாக தான் வந்திருக்கேன். அதனால் இது வந்து இங்கே தான் வந்து டெல்டாவில் தான் கரை கடக்க போகுது. அதனால் சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அலட்சியம் பண்ணிடாதீங்க. எப்பொழுது மாதிரி புலி வருது புலி வருது ஐஎம்டி இப்படி தான் சொல்லும், சின்ன ஒரு விஷயத்தையும் பெருசாக அது ஆக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நிச்சயமாக மழை இருக்குது. அதற்கான முன்னேற்பாடுகளை நான் சொன்ன முன்னேற்பாடுகள்லாம் நிச்சயமாக செஞ்சுக்கிங்கிறத நான் நம்புகிறேன்.
கால்நடைகளை ஆடு மாடு எல்லாத்தையுமே ஒரு அளவுக்கு ஒரு தாழ்வான பகுதியில் இல்லாமல் ஒரு மேடான பகுதியில் கட்டுங்க. ரொம்ப பேருக்கு கொட்டாயே இல்லை, அது எனக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கட்டி வச்சிங்க. என்ன பண்ண முடியும், 2 நாள் அடமழை வந்து ஆட்டு மாட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக தான் இருக்கும் போல் இருக்கு, நடக்க தான் போகுது. இந்த 2 நாள் அடமழை தான், பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து புயலுக்கு பின் அமைதி தானே, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. 2 நாள் அதுக்கப்புறம் வடியை விட்டுக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் வந்து பகலில் போய் நான் மடையை திறக்கிறேன் வடியை விட்றேன்னு போய் மாட்டிக்காதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதுதான், வடியை விட்றேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப போய் மாட்டிக்காதீங்க. அதான் விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.